Welcome to Pathfinder Tamil. நான் உங்கள் சலீம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது டிரைவிங் செஷன் கிளாஸ் 3 தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பென்ஸில் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதில் வண்டியில் சீட்டிங் பொசிஷன் பின்ன பார்க்கிங் வாங்க பார்க்கலாம். வண்டியோட இது வந்து கீழே சென்ட்ரி தான், ரிமோட் கீ பாருங்கள். வண்டியை ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபுட் ரெஸ்ட்டு, வண்டி எல்லாமே சீட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுதான் electronic seat, seat adjustment, mirror, power window, power mirror எல்லாமே. இப்போ வண்டியில் வந்து உட்காந்துட்டோம். உட்காந்து ஆல்ரெடி நான் அந்த வண்டியை இப்போ எடுத்துகிட்டு வந்ததுனால வண்டி ஸ்டேரிங் பொசிஷன்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரெஸ்ட்டு, நம்ம ரெஸ்ட்டோட ஹேண்ட் ரெஸ்ட்டு இங்கே இருக்குன்னு கரெக்டாக. அதேமாரி இங்கே இருங்க, வண்டி பிரேக் பேடில் கையை வச்சுட்டு புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு தான். வண்டி ஜஸ்ட்டு இப்படி ஸ்டார்ட் பண்ணோன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வண்டியில் பார்க்க வேண்டியது என்னென்னா, இங்கே பாருங்கள், மிரரு, லெஃப்ட் மிரரு கரெக்டாக இருக்கா, ரைட்டு மிரர் கரெக்டாக இருக்கா, சென்ட்ரு மிரர் கரெக்டாக இருக்கா, அதை பார்க்கணும். நம்ம ஸ்டேரிங், நம்ம ரெஸ்ட்டு கரெக்டாக இருக்கா அது பார்த்துக்கணும். சீட்டு கரெக்டாக இருக்கா, நம்ம இது பிரேக்கை பாருங்கள், பிரேக்கு நம்ம விரல் கரெக்டாக, ஃபிங்கர் இது லெக்கு கரெக்டாக இருக்குங்க. அதான் இது இப்போ ஆட்டோமேட்டிக் வண்டி, அதனால் இது இப்போ எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ எல்லாம் நம்ம பார்த்துட்டு வண்டியை மூவ் பண்ண வேண்டியதுதான். இதில் வந்து கீர் லிவர் இங்கே இருக்காது, இங்கே ஹேண்ட்லேயே வந்துடும். நம்ம பழைய அம்பாசிடர்லாம் போடுவோம்ல அதேமாரி இது வந்து ஆட்டோமேட்டிக்கு. ஜஸ்ட் இங்கே பாருங்கள், ட்ரைவு இப்போ இங்கே இருங்க, இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், இப்போ ட்ரைவ் வந்துருச்சு பாருங்கள். D1ன்னு வந்துட்டால் வண்டி மூவ்மெண்ட் பண்ண வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி மெயினாக என்ன வேணும், சீட் பெல்ட்டு போடணும். பெல்ட்டு போட்டோம். வண்டி ஹேண்ட் பிரேக் இருக்குது. ஹேண்ட் பிரேக் எங்கே இருக்குது, இங்கே பாருங்கள், ஹேண்ட் பிரேக் பட்டன் சிஸ்டம் தான். இது எடுத்துட்டோம்னா அந்த ஹேண்ட் பிரேக் ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம டிரைவ் மோட் போட்டாச்சு, வண்டி மூவ் பண்ணணும். ஓகே, இப்போ இங்கே பாருங்கள், மூவ் பண்ணுறோம். வண்டி உங்களுக்கு ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது என்னான்ட்டு. இந்த அவுட் சைடு வியூ காட்டுறோம். வண்டி மூவ் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு பார்க்கிங் எப்படி பண்ணுறது என்னன்னு காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு ஃப்ரீ பார்க்கிங் நிறையா இருக்கிறதுனால இப்போ இந்த ரெண்டு காருக்கு இடையில பண்ணால் தான் நல்லா இதாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கார் இருக்குது, இப்போ இங்கே பண்ணுறேன். ஓகே, இப்போ டபுள் இண்டிகேட்டர் போட்டுருவோம். இப்போ இங்கே பாருங்கள், வண்டியை இந்த அளவு கொண்டு வந்து நிறுத்திருக்கேன். நிறுத்திட்டு வண்டியை உங்களுக்காக இப்போ காட்டுறதுக்காக இப்போ நான் சும்மா பார்க் பண்ணிவிட்டு வெளியே அவுட் சைடு வியூ காட்டுறேன். காட்டிட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வண்டி எங்கே நிற்கிதுங்கிறத உங்களுக்கு ப்ராப்பராக காட்டுறேன் பாருங்க. வண்டி மெயினில் இங்கே நிற்கிது. இப்போ நம்ம இந்த ரெண்டு காருக்கு இடையில தான் இங்கே போட போகிறோம். பார்க்கிங் இந்த இடத்துல தான் நம்ம போட போகிறோம். வண்டி இப்போ எப்படி எடுக்கிறேங்கிறது தான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, வண்டி இப்போ ரிவேர்ஸ் போட்டேன், பவர் பிரேக் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பேக்கில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ரிவேர்ஸ் கேமரா ஆன் ஆகிடுது. இதை பார்க்குறேன். இப்போ வண்டி ரிவேர்ஸ் இப்படி ஃபுல் கட் பண்ணுறேன். ஃபுல் கட் பண்ணால் இப்போ வண்டி இந்த பக்கமும் வருது, இந்த பக்கம் உங்களுக்கு கேமராலையும் பார்க்கலாம், நீங்கள் மிரரையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வண்டி நம்ம கொஞ்சம் தள்ளியே தான் போகுது. இப்போ வண்டி நிறுத்திக்கிறோம். பாருங்கள், இந்த பக்கம் லைனுக்குள்ளேயும் வண்டி நிற்கிது, அதேமாரி இந்த பக்கமும் இந்த லைனுக்குள்ளே நிற்கிது. அதான் உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு பேக்கில் நீங்கள் அதை பார்த்துக்கணும். அந்த ஃபுட்பாத் இடிக்கிற அளவுக்கு போடலாம், இல்லை கொஞ்சம் முன்னாடியும் போடலாம். அதான் இந்த பார்க்கிங் இது வரையும் நமக்கு அலாட் இருக்குது, அதனால் கொஞ்சம் முன்னாடி இழுத்து போடலாம். ஜஸ்ட்டு உங்களுக்கு இந்த வண்டியோட பார்க்கிங் இதை இன்னொரு ஒரு இடத்துலையும் போட்டு காட்டுறேன், அதையும் பாருங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங். நான் தான் உங்கள் சலீம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்க்கிங் செஷன் கிளாஸ் நம்பர் 3 பார்க்குறோம். அதுதான் இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக காட்டியிருப்பேன். பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த இன்சைடு பார்க்கிங்கும் காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம இப்போ அவுட் சைடு பார்க்கிங் காட்டினேன் உங்களுக்கு, ஜஸ்ட்டு ஒரு டபுள் இதுக்காக காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம பார்க் பண்ண வேண்டியது இந்த 08 இங்கே தான் பார்க் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு லைனுக்குள்ளே எப்படி வண்டி கொண்டு வரோம். இப்போ நம்ம வண்டி எங்கே இருக்குது பாருங்கள், அடுத்த பார்க்கிங் பாதியில் இருக்குது. நம்ம வந்து எங்கே வந்து எப்படி கட் பண்ணணும் என்னங்கிறத உங்களுக்கு இதில் காட்டுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். வண்டியில் ஏறுறோம். இப்போ வண்டி ரிவேர்ஸ் போட்டுக்கிறோம். ரிவேர்ஸ் போட்டு வண்டியை இப்போ நான் வண்டி மூவ் பண்ணுறேன். எந்த அளவு மூவ் பண்ணுறேங்கிறத பாருங்கள். இங்கே பாருங்கள், வண்டி மூவ் பண்ணுறேன். இந்த அளவு நிறுத்திட்டேன். இப்போ எங்கே நிறுத்தியிருக்கேன் இப்போ பாருங்கள், அந்த லைனோட அந்த லைன் முடிகிறதுக்கு முன்னாடியே நிறுத்தியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நான் ரிவேர்ஸ் எடுத்து தான் வளைக்கினேன். ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக காட்டுறேன். இப்போ ரிவேர்ஸ் போட்டு இப்போ தான் இந்த கட் பண்ணுறேன் ஸ்டேரிங்கை பாருங்கள்.
இப்போ ஸ்டேரிங் கட் பண்ணிட்டேன், வண்டி ரிவர்ஸில் போகுது. இங்கே உங்களுக்கு நம்ம பேக் மிரரும் பார்க்கலாம், சைடு மிரரு, இந்த மிரரும் பார்க்கணும். ஆக்சுவலாக நமக்கு ரிவர்ஸ் கேமரா இருக்கனால இதுலேயும் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், வண்டி எங்கே போகுது என்னங்கிறத காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ இங்கே பாருங்கள், சென்டர் மிரரில் அந்த வண்டியே தெரில, அதுக்கு அந்தான வண்டி தெரியுது. அங்கே ஒரு வண்டி நிற்கிது, அந்த வண்டி இந்த இதில் தெரியுது. இப்போ நம்ம அப்படியே நிறுத்துகிறோம். ஜஸ்ட்டு உங்களுக்காக காட்டுறேன். நீங்கள் இப்போ வண்டி எங்கே நிற்கிது, எப்படி நிற்கிது என்னங்கிறத காட்டுறோம், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ வண்டி நம்ம கொஞ்சம் அதிகமாக வந்துட்டோம். இப்போ இந்த வண்டி அந்த பார்க்கிங் வந்துட்டோம் நம்ம. ஆக்சுவலாக நம்ம இப்படி வரக்கூடாது. இப்போ ரிவேர்ஸ் எடுக்கிறோம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்தாண்ட இருக்கோம். இப்போ நம்மளோட பார்க்கிங் லாட்டுக்கும் ஃபஸ்ட்டு லாட்டு பாதி வரும்போதே இப்போ நம்ம கரெக்ட் பொசிஷனில் இருக்கோம். கரெக்ட். இப்போ நம்ம கரெக்டாக இந்த லைனுக்கிட்ட வண்டி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணி ஃபுல் கட் பண்ணால் போதும். ஓகே, ரிவர்ஸ் கியர் இப்போ போடுறோம். போட்டு ஜஸ்ட் வண்டி ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் எடுத்து ஃபுல் கட்டு. இப்போ வண்டி நம்ம கோட்டுக்குள்ளே வந்துடுச்சு. இங்கே காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு இதில் கரெக்டாக தெரியும். இப்போ ஃபுல் கட் பண்ணிட்டேன். ஃபுல் கட் பண்ணிட்டு வண்டி ரிவர்ஸ் எடுக்கிறேன். இப்போ வண்டி எப்படி போகுதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஜஸ்ட்டு உங்களுக்காக வண்டி நிறுத்திட்டு இப்போ எங்கே வண்டி நிற்கிது, எந்த பொசிஷனில் நிற்கிதுன்னு காட்டுறேன். வண்டி எப்படி நிற்கிது. இப்போ நம்ம கொஞ்சம் ஓவராகவே எக்ஸ்ட்ரா வந்துட்டோம். இப்போ இதுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி வந்துட்டோன்னா ஜஸ்ட்டு ஃபுல் கட்டு ரைட் எடுக்கணும். இங்கே பாருங்கள், அப்படியே ட்ரைவ் மோடு மாற்றுறோம். ட்ரைவ் மோடு மாற்றிட்டு full cut right left, full cut left எடுக்கிறோம். லெஃப்ட்டு எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எடுத்துகிட்டு இப்போ ரிவேர்ஸு போடுறோம். ஃபுல் கட்டு ரைட் எடுத்துகிட்டு வண்டி உள்ளே வந்துடும். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே அந்த வண்டியோட எட்ஜு தெரியுதா? இங்கே நம்ம வண்டி உள்ளே போகுது. அதே நேரம் இங்கே உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி இடிக்கிற மாதிரியே வரும். ஆனால் வண்டி கரெக்டாக போயிடும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வருதா? இப்போ உங்களுக்கு நான் இது உங்களுக்கு காட்டுறேன். இன்னொரு வாட்டி ப்ராப்பராக உங்களுக்கு ரிவர்ஸ் எப்படி எடுக்கிறது என்னன்னு பார்த்துருவோம். இது ப்ராப்பராகவே நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஏன்னா உங்களுக்கு அது மிஸ்டேக் ஆகுது, இப்படி நம்ம திரும்ப ஃப்ரண்ட்டில் எடுத்து ரிவர்ஸ் எடுக்கணும். தான் இப்போ பாருங்கள், ரெண்டு பார்க்கிங் நம்ம இருக்குது. நம்ம இந்த பார்க்கிங் தான் போகணும். அதுக்கு முன்னாடியே வண்டி நிறுத்தியிருக்கேன். ஜஸ்ட்டு உங்களுக்கு வண்டி எப்படி வந்து எங்கே ரைட்டு கட் பண்ணுங்கிறத காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நம்ம இந்த லைனில் கரெக்டாக இருக்குது வண்டி, நம்ம வண்டி. இப்போ ஒன்றும் இல்லை, வண்டியை ஃபுல் கட் பண்ணோன்னா கரெக்டாக உள்ளே வரும். பாருங்கள், இப்போ பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். ரிவர்ஸ் போட்டாச்சு, வண்டியை ஃபுல் கட் பண்ணுறேன். ஃபுல் டேர்ன் பண்ணிவிட்டு பார்க்கிங் பிரேக் ஆன் ஆகிடுச்சு, அதனால் அதை ஆஃப் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், ஃபுல் கட் பண்ணோன்னா வண்டி எங்கே வளையுது பாருங்கள். அந்த இது இப்போ எங்கே வளையுதுங்கிறத கரெக்டாக காட்டுறேன், நீங்கள் ஒரே நிமிஷம். இப்போ ஜஸ்ட்டு பார்க் பண்ணிட்டு உங்களுக்காக காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஃபுல் கட் பண்ணுறோம், அப்படியே வண்டியோட இது எங்கே வந்து நிற்கிது பாருங்கள். இப்போ இந்த லைனுக்குள்ளே இப்படி நிற்கிது. இப்போ நம்ம ஃபுல் கட் பண்ணோன்னா வண்டி உள்ளே வரும் கரெக்டாக. ஃபுல் கட் பண்ணிட்டோம், வண்டி உள்ளே எடுக்கிறோம். பாவம், இங்கே பாருங்கள், இந்த மிரரில் அந்த வண்டியே தெரில, இந்த மிரரில் அந்த வண்டி தெரியுது. இப்போ ரிவர்ஸ் கீர் போட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மிரரில் அங்கே தெரியுது உங்களுக்கு அந்த இது உங்களுக்கு அந்த இதை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக க்ளீனாக காட்டணும்னா நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரியுதா அந்த இது கோடு, அந்த ரெண்டாவது டபுள் லைன் ஒன்று தெரியுது, அதுக்கு அந்தான ஒரு லைன், அந்த லைனில் தான் நம்ம போடணும். இப்போ அந்த லைனு நமக்கு வண்டியில் பாருங்களேன், இப்போ பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம பின்னாடி எதுவும் வண்டி வரல, அதனால் நம்ம வண்டி மிரரை பார்த்துட்டோம். அதனால் நம்ம இப்போ இதை உங்களுக்கு வீடியோவில் காட்டணுங்கிறது அந்த கோடு வந்து இந்த மிரரில் லைட்டாக அங்கே பாருங்கள், இப்போ மறையுதா? மறைஞ்சிருச்சா? மறைஞ்சிருச்சு மீன்ஸ் நம்ம கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம ஃபுல் கட் பண்ணுறோம். ஃபுல் கட்டு எங்கே பண்ணுறோம்? ரைட் சைடில் தான் நம்ம பார்க் பண்ண போகிறோம். அதனால் ரைட்டு வந்துட்டு ரிவர்ஸ் எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த இதில் இந்த ரேஞ்சர் ஒரு டயர் தெரியுது, இந்த மிரருக்கு வரும் அந்த வண்டி. இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், இங்கே தெரியுதா? இப்போ இந்த இடத்துக்கு வந்துடுச்சா வண்டி? இப்போ இங்கே பாருங்கள், நம்ம இந்த கோட்டுக்குள்ளே வண்டி வந்து நிற்கிது. அதே மாதிரி வண்டி இங்கே வரும்போது இங்கே இந்த சப்போஸ் இங்கே ஒரு வண்டி இருக்குதுன்னு வச்சுங்க, இது வந்து நம்ம அந்த எட்ஜுக்கு கொஞ்சம் தள்ளி தான் வளைக்கணும். அந்த வண்டி இல்லைங்கிறனால நம்ம அந்த கோட்டில் நிற்கிது. இப்போ இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்து தான் வளைச்சிருக்கணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ பாருங்கள், அது வண்டியை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக மாறும். இப்போ சப்போஸ் அந்த மாதிரி ரேம் மாதிரி பெரிய வண்டியாக இருந்தால் கொஞ்சம் வெளியே இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வளைச்சிக்கணும். சின்ன வண்டியாக இருந்தால், நார்மலான வண்டியாக இருந்தால் அதுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ நம்ம வளைக்கிற பொசிஷன் கரெக்டு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இங்கேருந்து இந்த இது பொசிஷன் காட்டிட்டா வண்டி இப்படி நிற்கிது, இங்கேயும் கரெக்டாக இருக்குது. தான் இப்போ ரிவர்ஸ் போட்டோம்.
வண்டி ஃபுல் கட்டில் தான் இருக்குது ஆல்ரெடி. ஓகே, இந்த மிரர் இந்த கோடு தெரியுது, இந்த சைடில் இந்த ரேஞ்ச் ரோவர் தெரியுது. இப்போ பாருங்கள், இந்த நம்ம டிஸ்பிளேலையும் தெரியுது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணோன்னா எப்படி வருது பாருங்கள் வண்டி. இங்கே பாருங்கள், ரேஞ்ச் ரோவரு இங்கே ஃபுல்லாக வந்துருச்சு. அப்போ ப்ராப்பராக வந்துருச்சு. இந்த பக்கம் அந்த கோட்டை பார்த்துங்க. இப்போ இப்படி கிராஸ் ஆச்சுன்னா வண்டி கோடு இதாகுதுன்னு. இப்போ ஜஸ்ட்டு ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ணிங்க. ஸ்ட்ரைட் பண்ணிட்டு வண்டி இந்த கேமராவில் இதுலேயும் பார்க்கலாம். கேமராவில் பார்த்தாலும் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரேஞ்ச் ரோவர் பேரலாக வந்துருச்சு. நம்ம வண்டி கரெக்டாக போகுது பொசிஷன். இப்போ நம்ம கரெக்டாக போய் அந்த கட்டையில் போய் இது பண்ணிடுச்சு. கட்டையில் கரெக்டாக நிறுத்தியிருக்கோம். ஓகே, ஜஸ்ட்டு அவ்வளோதான். இப்போ உங்களுக்காக அதை காட்டுமேங்கிறது தான். இப்போ உங்களுக்கு கீழே இறங்கி காட்டுறோம் வண்டி பொசிஷன் எப்படி இருக்குன்னு. வண்டி லைனுக்குள்ளே வந்துருச்சு, புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த பக்கம் லைனுக்குள்ளே. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, இது கொஞ்சம் பெரிய வண்டி, இதுவும் பெரிய வண்டி, அந்த பக்கத்தில் இருக்கிற வண்டி பெரிய வண்டி. அதனால் இங்கே பார்க்கிங் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க ஸ்பேஸு. அதனால் உங்களுக்கு அந்த ஸ்பேஸுக்குள்ளே உட்காரணுங்கிறதுனால அப்படி இருக்கும். இதே வண்டி கொஞ்சம் சின்ன வண்டி, கொரோலா மாதிரி இந்த வேன் மாதிரிலாம் சின்னதாக இருந்தால் அதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும். Okay, thank you, thank you for வாட்சிங்.